ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மீன் முட்டையை வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் மீன் முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தேவையானது வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது மூணும் தான் நான் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாத்திரத்தை வச்சாச்சு, அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, உளுந்து, சீரகம் இருந்தால் போட்டுக்கலாம். அது போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கதை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதங்க விடலாம். நீங்கள் வேக வச்சுட்டு கூட முட்டையை போடலாம், இல்லை தாளித்ததுக்கப்புறம் முட்டையும் போட்டிங்கனாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மீன் முட்டையுமே அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் முட்டையில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், இது பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், அடுத்து மல்லித்தூள், இது மூணுமே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு நாங்கள் சாப்பிடும்போது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மீன் முட்டையெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் ஒரு தடவை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.